பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 3 முதல் 6 வரை. ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகி செல்லாதே. உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய். என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள். இழிவு வரும்போது பொறுமையாயிரு. நெருப்பில் பொன் புடமிடப்படுகிறது. ஏற்புடைய மனிதர் மானக்கேடு எனும் உலையில் சோதித்து பார்க்கப்படுகின்றனர். ஆண்டவரிடம் பற்றுறுதி கொள், அவர் உனக்கு துணை செய்வார். உன் வழிகளை சீர்படுத்து, அவரிடம் நம்பிக்கை கொள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை உமது மார்போடு அணைத்து தாலாட்டி சீராட்டி அன்பு முத்தம் கொடுத்து எங்களை உமது பிள்ளைகளாய் மாற்றியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நேற்றைய பொழுதெல்லாம் எங்களோடு வழி நடந்து எங்களை அற்புதமாய் பாதுகாத்ததற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே, நாங்கள் வழி தப்பி சென்றுவிடக் கூடாது என்பதற்காக நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி வல்லமையான தூதர்கள் வழியாக நேர்மையான வழியில் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் மானக்கேடு அடைந்துவிடக் கூடாது என்பதற்காகவே நீர் எங்களுக்காக கல்வாரில் அடித்து நொறுக்கப்பட்டு எங்களுடைய அவமானங்கள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்திருக்கின்றீர். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுத்திருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தேற்றிக் கொண்டு இருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு அறிவாற்றலை கொடுத்து இருக்கின்றீர். வீழ்ச்சி உறாதபடி அவர்களை தாங்கி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உலகத்தை தேடி உலகத்திற்கு பின்பாக அலைந்து திரிந்த நாட்களிலும் கூட நீர் எங்களோடு உடன் இருப்பதை எங்களுக்கு உணர வைத்திருந்திருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, உமது குரலை கேட்காதபடி எங்களுடைய காதுகளை மந்தமாக்கி கொண்டு ஆண்டவரே உமது முகமுகமாய் பார்க்காதபடி ஒரு குருடர்களாய் நாங்கள் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அதன் நிமித்தம் பாவத்தில் விழுந்த நாட்களும் உண்டு. இந்த நேரத்திலே நாங்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை மன்னிப்பீராக, நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கவும் உமது சித்தத்தை செய்யக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இறை அச்சம் அற்றவர்களாய் வாழ்ந்திருந்திருக்கின்றோம், ஞானம் அற்றவர்களாய் அலைந்து திரிந்திருக்கின்றோம், தன்னடக்கம் இல்லாமல் இந்த உலகத்தில் நாங்கள் அநேக முறை சென்றிருந்திருக்கின்றோம், ஒழுக்கம் இல்லாமல் இருக்கின்றோம், பொறுமை அற்று போய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இவை அனைத்தும் ஒரு மனிதனை பாவத்தில் விழ செய்யும் என்பதை நாங்கள் உணர்ந்தும் கூட மீண்டும் மீண்டுமாய் அதே தவறுகளை செய்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. குடி வெறிக்கு அடிமையாயிருந்திருக்கின்றோம், விபச்சார பழக்கங்களில் நாங்கள் உடந்தையாய் இருந்திருக்கின்றோம், அவ்வாறு செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, கருவிலே குழந்தைகளை கொலை செய்திருந்திருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, இன்று வரை நீர் பொறுமையாய் இருந்து எங்களை மன்னித்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, இன்னொரு முறை எங்களை நீர் மன்னித்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தூய்மைப்படுத்தி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஏழை எளிய மக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அனாதையாய் கைவிடப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அனாதை இல்லங்களில் வாழக்கூடிய குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தையர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தெரு ஓரங்களில் பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். செல்வ செழிப்போடு இருந்து பாவத்தில் அகப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, மனமாற்றத்தை கொடுப்பீராக. ஏழை எளிய மக்களுக்கும் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீர் தாங்கி அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. செல்வ செழிப்பு உள்ள மக்களுக்கு நல்ல மனதை கொடுத்து மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல ஒரு தருணத்தை உருவாக்கி தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் இந்த நாளிலே உம்மீது பற்றுறுதி கொண்டு ஆண்டவரே எனக்கு துணை செய்து கொண்டு இருக்கிறார் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இதோ அதிகாலையிலே அநேக குடும்பங்கள், தாய் தந்தையர்கள், கணவன் மனைவிகள், குழந்தைகள், இளைஞர்கள், முதியோர்கள் இணைந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது குரலை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்திடுவீராக. அவர்களுடைய ஜெப விண்ணப்பம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவனவாக. உள்ளத்தில் உண்மை உள்ளவர்களாக செயலாற்ற வேண்டுமாயும் துன்ப வேளையிலே பதட்டமுடன் செயலாற்றாதபடி என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் உம்மை கண் முன்பாக நிறுத்தி செல்லக்கூடியவர்களாய் மாற்றிடுவீராக. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் இந்த உலகத்திலே சொல்லக்கூடிய காரியம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சினை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு ஒரு அவமானம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு கடன் பிரச்சினை, ஏன் என் கணவர் திருந்தவில்லை, என் மனைவி திருந்தவில்லை, நான் கோயிலுக்கு செல்கிறேனே, தினமும் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறேனே, என் ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்க்கையில் வாழ்கிறேனே, ஆனாலும் மானக்கேடினால் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே என்று சொல்லி தன்னுடைய இழிவுகளை கூட அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று செய்ய முடியாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே சுவாமி, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன் அப்பா. அவர்களுக்கு இந்த நாளிலே உமது வார்த்தையின் வழியாக பேசியிருக்கின்றீரே, என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள், இழிவு வரும் பொழுது பொறுமையாய் இரு என்று சொல்லி, ஆம் தகப்பனே, பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பொறுமையாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஒவ்வொருவரும் பொறுமையாய் இருந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உம்மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து நடக்கக்கூடியவர்களாய் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. நீர் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்த பொழுது ஏழை எளிய மக்கள் உம்மை தேடி வந்தார்களே, நோயுற்றவர்கள் உம்மை நாடி வந்தார்களே, பேய் பிசாசுகளில் அகப்பட்டு இருந்தவர்களை நீர் தேடி சென்று குணமாக்கினீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொருவரையும் குணமாக்குவீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. சாத்தானின் கட்டுகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. எப்பொழுதும் நீர் மன்னிக்கதில் தாராள மனதினர் என்பதை அடைந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அவர்கள் உம்மை நோக்கி வந்து தங்களுடைய தேவைகளுக்காக உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சீலாபா துராலாமா ஹாலாபா ஷராபா துராலாமா. ஆண்டவரே, உமது வல்லமையினால் நிரப்புவீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் வல்லமை பலமாய் இறங்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இயேசுவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நோய்வாய்ப்பட்டு மரிக்கும் தருணத்தில் இருக்கக்கூடிய அநேக நபர்கள் உண்டு தகப்பனே. சிறு குழந்தைகள் உண்டு, இளைஞர்கள் உண்டு, இளம் பெண்கள் உண்டு ஆண்டவரே, திருமணமானவர்கள் உண்டு, வயது முதிர்ந்தவர்கள் உண்டு. எல்லோரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு குணமாக்கி அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியங்களை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களுக்காக நினைவு கூறுகின்றோம். ஒவ்வொரு நாட்டின் விடுதலைக்காக போராடி மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம் அப்பா. இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுடைய கூக்குரலை நீர் கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய கூக்குரலை கேட்டு நீர் பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, விண்ணக அரசியே, ஞானத்தின் இருப்பிடமே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி ஆன்மீக வாழ்க்கையிலே முன்னேறக்கூடிய பலத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.